இந்த காணொலி எவ்வளோ பேர் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரில. ஆனால் நிஜமாகவே நான் பதிவு பண்ணும்போதே அவ்வளோ அழகாக இருந்தது. ஏன்னா கேமரா உள்ள ஆற்றுக்குள்ளே வச்சுட்டு நான் பக்கத்துலேயே தான் நின்னேன். ஏன்னா ஓரப்பகுதிகளில் தான் அதீதமாக மீன்களை பதிவு பண்ண முடியும். ஆழமான பகுதிகளில் கேமராவும் வைக்க முடியாது. ஏன்னா நீரோட்டம் வேகமாக இருக்கிறனால கேமராவை அடிச்சுட்டு போயிடும், பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறதுனால தான் ஓரமாக அந்த செடி கொடிகள், அதாவது வெங்காய தாமரைகள் படர்ந்து இருக்கிற பாறை படிவங்கள் அதீதமாக இருக்கிற இடத்துல தான் கேமராவும் நிலையாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஃபிலமென்ட் பாப்ஸ்னு, அதாவது மச்சக்கண்டைன்னு தமிழில் குறிப்பிடுற அந்த மீன்கள் அதீதமாக இருக்கும். அது போக அந்த பட்டசொரா அப்படின்னு நம்ம பகுதிகளில் சொல்லுவாங்க, ஜிலேபி மீன் மாதிரியே இருக்கும். குறிப்பிட்டு சொல்லணுன்னா இந்த ஃபிலமென்ட் பாப்ஸ் தான் நிறையா இருக்கும். அதுலேயும் அந்த வளர்ந்த மீன்கள் பார்த்திங்கன்னா நல்லதாக இப்போ வர மீன் அவ்வளோ அழகாக இருக்கும். அக்வாரியமில் கூட எவ்வளோ மீன் இவ்வளோ அழகாக இருக்கும்னு தெரியாது. நம்ம ஊர் ஆற்றுல இருக்கிற மீன் பார்த்திங்கன்னா இவ்வளோ அழகாக இருக்குன்னா, நான் இப்போதைக்கு சமீபத்தில் பார்த்த நாட்டு மீன்களில் மிகவும் அழகானதாக நான் இதை சொல்லுவேன், இந்த ஃபிலமென்ட் பாப்ஸை சொல்லுவேன். இது போக இதில் அரஞ்சான் மீனும் நிறையா இருக்குது. நான் இது அரஞ்சான் மீன் பக்கத்தில் சொல்கிறாங்க. அதாவது அதீதமாக வளர்ந்து உள்ள ஆழப்பகுதிகளில் இருக்குமோ என்னமோ. இந்த இடத்துல இந்த 3 வகை மீன்கள் தான் இருக்குது. இது போக கொக்கு மீன் நிறையா மேலே, அதாவது நீர்ப்பரப்போட மேலே இருக்குது. ஆனால் அதை கண்டிப்பாக காணொலியில் பதிவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கடினம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கரிமீன் கிராஸ் ஆகும். அதாவது பியல் ஸ்பாட்டுன்னு சொல்கிற கேரளாவில் ரொம்ப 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 பிரசித்தி பெற்ற அந்த மீனும் போகும். இந்தா இப்போ வரும் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும் இப்போ அந்த மீனோட உருவம். இது போன்ற நிறையா காணொளி நம்ம பதிவு பண்ணி போட்டிருக்கோம், அதையும் சேனலை போய் பாருங்கள். இப்போ பாருங்கள், கரெக்டாக ரொம்ப கிட்ட வரும். ஆனால் அந்த பியல் ஸ்பாட்னு சொல்கிறது இதை கண்டிப்பாக நான் வந்து முதல் முறையாக இந்த பவானி ஆற்றுல தான் பார்க்குறேன். கேரளாவில் நிறையா அதாவது வீடியோஸ்லலாம் பார்த்துருக்கேன். ஆனால் நம்ம நேரில் நான் பதிவு பண்ணதுன்னா இதுதான் முதல் முறை. அது போக இந்த ஃபிலமென்ட் பாப்ஸையுமே இங்கே தான் இந்த ஆற்றுல தான் பார்க்குறேன். காவிரி ஆற்றுலலாம் நான் அதீதமாக பார்க்கல, இன்னும் பதிவு பண்ணவும் ஆரம்பிக்கல காவிரி ஆற்றில். முக்கியமாக சொல்லணும்னா அந்த ஃபிலமென்ட் பாப்ஸ் தான் இந்த இடத்துல நிறையா இருக்குது. அதுவும் வளர்ந்த மீன் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறக்கு. சின்னதில் வாலில் மட்டும்தான் கலர் இருக்குது. ஆனால் வளர வளர அவை நல்லா ஆரஞ்சு மற்றும் சிவப்பு நிறத்தில் நல்ல உடல் முழுவதுமே நிறம் பரவி பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் அதை பிடிக்க முடியல. சின்ன சின்ன மீன்களை நான் நிறையா சேகரிச்சிருக்கேன், கொண்டு வந்து தொட்டிலையும் விட்டுருக்கேன். ஆனால் அந்த வளர்ந்த மீன்கள் கிட்டேயே நம்ம கேமரா கிட்ட வருது. ஆனால் நம்ம உள்ளே இறங்கினாவே அது வரமாட்டேங்குது.
முழு காணொலியும் பாருங்கள். தொடர்ந்து சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா மீன் Video வும் அப்லோட் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், கூட்டமாக அந்த பேல் ஸ்பாட்ஸ், அதாவது கரிமீன்கள் வரும். இதை கண்டிப்பாக ஒரு நாள் சேகரிக்கணும், கொண்டு போய் தொட்டியில் கிணற்றில் வளர்க்கணும். ஏன்னா இவற்றுக்குன்னு ஒரு தனித்துவமான அழகு இருக்குது, முக்கியத்துவமும் இருக்குது.